வணக்கம் நண்பர்களே, நான் Vastu plan engineer Krishnarajan. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வரைபடம் ஒரு north facing 2 பெட்ரூம் வைத்து வீட்டுக்குள்ளே மாடிப்படியுடன் கூடிய ஒரு வரைபடம் இது. வழக்கம் போல் தென்மேற்கில் ஒரு பெட்ரூம், வடமேற்கில் ஒரு பெட்ரூம், 2 பெட்ரூம் 2 அட்டாச் கொடுக்கப்பட்டிருக்கு. தென்கிழக்கில் சமையலறை, பக்கத்துலேயே டைனிங், வடகிழக்கு முழுவதும் ஒரு லிவிங் ஹாலும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாடிப்படி ஆன்டி கிளாக் வைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளான் உங்களுக்கு தேவை இருக்குன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் இடம் திசைகாட்டிக்கு சரியாக இருக்குதா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிங்க. ஒருவேளை திசைகாட்டி சரியாக வடக்கா இல்லாமல் வடகிழக்காகவோ வடமேற்காகவோ திசை சந்தியில் இருந்தால் இந்த பிளான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாது. அதே போல் உங்கள் இடத்துக்கு தெருக்குத்தோ தெருப்பாறையோ ஒயிட் ஜங்ஷனோ இந்த மாதிரி தெருப்பார்வைகள் எதுவும் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும். அதே போல் லேண்ட்ஸ்கேப் நல்லா இருக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏற்கனவே வீடு கட்டியிருக்காங்கன்னா ஸோ அதனால உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதே போல் நீர்நிலைகள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இல்லாமல் இருக்குதான்றதை பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த பிளானை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பிளானை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரைட் கன்சல்டன்ட் உங்கள் இடத்துக்கு அழைச்சிட்டு போய் நான் சொன்ன இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்ளை ஆகுதா அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரி நண்பர்களே, இந்த பிளானில் வீட்டுக்குள்ளே மாடிப்படி கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி கிளாக் வைஸில் இருக்கும். ஸோ இந்த மாடிப்படி சரியா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துக்கு இந்த மாடிப்படி ஒரு தவறான அமைப்பு. நண்பர்களே, இந்த மாதிரி ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய பிளான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். ஸோ யூஸ் பண்ணும்போது கவனமாக யூஸ் பண்ணுங்க. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.